Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சன்செட் வைபோட எபிசோட் 4 வந்து பார்க்கலாம். எபிசோட் 4 பார்க்கறதுக்கு முன்னாடி எபிசோட் 3 வந்து பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா நான் 3 போட்டு ரொம்ப நாள் ஆயிருச்சு. போய் பார்த்துட்டு வந்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஷன் புரியும். சரி வாங்க இப்போ 4 குள்ள போயிடலாம். நம்ம லின் வந்து போன எபிசோட்ல அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்தான் இல்லையா? இதை பார்த்து நம்ம 3 ஃப்ரெண்ட்ஸ்க்குமே அப்படியே ஷாக் ஆயிட்டு லின் அப்படின்ட்டு பிரிம் ஒரு பக்கம் அப்படியே கத்திட்டு இருக்கா. அங்க அப்படியே கட் பண்ணா நம்ம சன்னை தான் காட்டுறாங்க. நம்ம சன் வந்து ஆஃபீஸ் மீட்டிங்ல எல்லாம் மும்பரமா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கான். இவன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம சன்னுக்கு வந்து சாம் கிட்ட இருந்து கால் வருது. நம்ம சாம் இருந்துட்டு, டே அண்ணா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்டா, எமர்ஜென்சி அப்படின்ட்டு நம்ம சாம் சொல்ல, நம்ம சன் இருந்துட்டு என்ன விஷயம் சொல்லு அப்படின்ட்டு நம்ம சன் சொல்ல, அதுக்கு நம்ம சாம் இருந்து டே அண்ணா இன்னும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான்டா, சீக்கிரமா வாடா அப்படின்ட்டு நம்ம சாம் சொல்ல, சன் இருந்துட்டு சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். கட் பண்ணிட்டு இங்க பார்த்து இங்க மீட்டிங் வேற போயிட்டு இருக்கா. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டே இருக்கான். பார்த்தா அண்ணா பக்கத்துல நம்ம சென் தான் உட்காந்துருக்கா. சென்னை பார்த்து சென் மட்டும் தான் நம்ம சன் சொல்றான். அங்க அப்படியே கட் பண்ணா இங்க நம்ம யோவையும் நம்ம பேமும் இருந்துட்டு டே தூக்குடா நம்ம இவனை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போலான்ட்டு இவங்க இப்படி பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு நம்ம சென் வந்துட்டு விடுங்க விடுங்க நான் பாத்துக்கிறேன், இவனை நானே தூக்கிட்டு போறேன் அப்படின்ட்டு நம்ம சென் வந்து நம்ம லின் அப்படியே அழகா தூக்கிட்டு நான் இவனை பாத்துக்கிறேன், நீங்க கூட மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சென் வந்து அப்படியே அவனை அங்க இருந்து தூக்கிட்டு போறான். இதை பார்த்த நம்ம பேம் இருந்துகிட்டு எப்பா ஒப்பா இப்படி தூக்கிட்டு போறாருங்கிற மாதிரி அவனை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான் நம்ம பேம். இதை பார்த்த நம்ம சாம் இருந்துட்டு என்ன இப்படியே பார்த்துட்டே தான் இருக்க போறியா, கூட வரலையா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல, நம்ம யோவும் நம்ம பேமும் இருந்துட்டு இதோ இதோ வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து அப்படியே ஓடி போயிடுறாங்க. ஒரு வழியா நம்ம லின்னை தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலையும் சேர்த்தாச்சு. நம்ம பேமும் நம்ம யோவும் இருந்துட்டு டே மச்சான் உனக்கு என்னடா ஆச்சு, எப்படா எந்திரிப்பாங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அங்க புலம்பிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு நம்ம சென் தங்க வந்துட்டு அவனுக்கு ஒன்னும் இல்ல, நீங்க பயப்பட வேணாம், அவன் ரெஸ்ட் எடுக்காம ஒர்க் செஞ்சதுனாலதான் அவனுக்கு இந்த மாதிரி மயக்கம் வந்துருச்சு, இப்போ அவன் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், டாக்டர் எல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு நம்ம சென் சொல்ல, அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு அந்த ரூம் அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு ஆனா அது பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் மாதிரி தெரியல, இது எந்த இடம் அப்படின்ட்டு நம்ம யோ சொல்ல, அதுக்கு நம்ம சென் இருந்துட்டு இது வந்து நம்ம ஆஃபீஸ்லேயே இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் மாதிரி, இது இன்னும் ரெனோவேட்ல போயிட்டு இருக்கு, இது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே இந்த ரூம் யூஸ் பண்ணிக்கலாம், பிரசிடென்ட் உங்களை இந்த ரூம்ல யூஸ் பண்ணிக்கலாம்னு இப்ப சொன்னாரு, அதனால தான் உங்களை இந்த ரூம் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்ட்டு நம்ம சென் வந்து சொல்ல, அதுக்கு நம்ம பேம் இருந்துட்டு ஓ பிரசிடென்டே சொல்லிட்டாரா, எனக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேம் ஒரு பக்கம் குச்சிட்டு இருக்கேன். நம்ம சென் இருந்துட்டு சரி ஓகே நீங்க அவனை பாத்துக்கோங்க, நான் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு நம்ம சென் வந்து அங்க இருந்து போயிடுறாரு. நம்ம பேம் இருந்துட்டு டே எனக்கு இந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு பேம் ஒரு பக்கம் சொல்ல, நம்ம யோ போய் அந்த சோஃபால உட்காந்துட்டு எனக்கு இந்த சோஃபாவே ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ரொம்ப சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு யோ ஒரு பக்கம் சொல்ல, நம்ம பேமும் அந்த சோஃபால உட்காந்து பார்த்துட்டு டே இந்த சோஃபா எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கா, செம சூப்பரா சாஃப்டா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்க அந்த சோஃபாலேயே துள்ளி குதிச்சிட்டு இருக்க. இந்த பக்கம் நம்ம சாம் இருந்துட்டு நம்ம லின் வந்து தூங்கிட்டு இருந்தா இல்லையா, அவனை அப்படியே ஒரு போட்டோ எடுத்து நம்ம சன்னுக்கு வந்து அப்படியே சென்ட் பண்ணி விட்டுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம லின் வந்து கண்ணை முழிச்சு எங்க இருக்குன்ட்டு அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு இருந்தா நம்ம யோவும் நம்ம பேமும் இருந்து சோஃபால அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தா நம்ம லின் இருந்துட்டு ஏ பேம் யோ அப்படின்ட்டு கத்த இவங்க ரெண்டு பேரும் பதறி அடிச்சுட்டு டே லின் எந்திரிச்சிட்டியாடா, ஒரு வழியா நீ எந்திரிச்சது இப்ப தாண்டா எனக்கு நிம்மதியா இருக்கடா மச்சாங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அவனை பார்த்து பேசிட்டு இருக்கா. அப்ப நம்ம லின் இருந்துட்டு டே இது என்ன ஆயிடும்டா, ஹாஸ்பிட்டல் இருக்கும், எங்க அப்பா கிட்ட ஏதாவது சொல்லிட்டீங்களாங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க, அதுக்கு நம்ம பேம் இருந்துட்டு உங்க அப்பா கிட்டலாம் நாங்க எதுவும் சொல்லவும் இல்லை, இது ஹாஸ்பிட்டலும் கிடையாது, இது வந்து நம்ம ஆஃபீஸ்லயே இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் மாதிரி, பிரசிடென்ட் தான் உன்னை இங்க தங்க சொன்னாருங்கிற மாதிரி சொல்ல, நம்ம லின்னுக்கு வந்து செமையா ஷாக் ஆயிடுச்சு. என்ன அது இது ஆஃபீஸ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம், அது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் இங்க தங்க சொன்னாருங்கிற மாதிரி அவங்க கேட்க, அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு ஆமாண்டா மச்சான் நீ வேற திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்ட, எங்களுக்கு என்ன பண்றதுன்ட்டு தெரியல, அதனாலதான் நம்ம ஆஃபீஸ்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் எய்ட் ரூமுக்கு ஒன்னு தூக்கிட்டு வந்தோம் அப்படின்ட்டு நம்ம யோ வந்து நம்ம லின் கிட்ட சொல்ல, அப்ப நம்ம பேம் வந்து லின் கிட்ட சொல்றா, டேய் மச்சான் எனக்கு இந்த ரூம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கா, பாக்குறதுக்கு செம கியூட்டா அழகா இருக்கிறாங்கிற மாதிரி நம்ம பேம் வந்து லின் கிட்ட சொல்லிட்டு அங்க ஒரு ஃபிளவர் மாதிரி இருக்கு, அதை எடுத்து நம்ம லின் கையில கொடுத்துட்டு இந்த ஃபிளவர் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல இந்தா வச்சுக்கங்கிற மாதிரி நம்ம பேம் வந்து லின் கிட்ட கொடுக்க, நம்ம லின் அதை வாங்கிட்டு தேங்க்யூன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து ஆமா இப்படியே தான் இருக்க போறீங்களா, வேலைக்கெல்லாம் போற மாதிரி எந்த ஐடியா உங்களுக்கெல்லாம் இல்லையாடாங்கிற மாதிரி நம்ம லின் வந்து நம்ம யோ கிட்டயும் பேம் கிட்டையும் கேட்க, அதுக்கு நம்ம யோ வந்து வாட்சை பார்த்துட்டு ஆமா ஆமா ரொம்ப டைம் ஆயிடுச்சு, இப்ப நம்ம வந்து ஒர்க்குக்கு போயே ஆகணும், இல்லைன்னா நம்மளை திட்டியே தீர்த்துருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யோ சொல்ல, அதுக்கு பேம் வந்துட்டு ஆமாண்டா மச்சான் சீக்கிரமா போகணும்னு சொல்லிட்டு நம்ம லின்னை பார்த்து சரி சரி நீ பாத்துக்க நாங்க சீக்கிரமா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேம் வந்து அங்க இருந்து அப்படியே போயிடுறா. அவ போன கொஞ்ச நேரத்திலேயே நம்ம சென் வந்து ரூம்ப திறந்துட்டு யாராவது இருக்காங்களா என்னன்ட்டு அப்படியே எல்லா இடத்துலயும் செக் பண்ணி பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு அப்புறம் நம்ம லின் வந்து சென் பக்கத்துல போய் உனக்கு இப்ப நல்லா இருக்குல்ல, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, உனக்கு ஃபீவரா இருக்கான்ட்டு அவனோட நெத்தியில கழுத்துல கண்ணத்துலன்ட்டு எல்லா இடத்துலயும் அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டு சரி உனக்கு ஹார்ட் பீட் எப்படி இருக்கு பார்க்கலான்ட்டு அவனோட செஸ்ட்ல அப்படியே கை வச்சு பார்க்கறான். அப்புறம் காதை வச்சு பார்க்கலான்ட்டு அவன் பக்கத்துல போய் காதை வைக்கலான்னு பார்த்தா அப்படியே ஸ்லிப் ஆகி நம்ம லின் மேலேயே அப்படியே தப்பக்கடின்ட்டு விழுந்துடுறான். அது பார்த்தா அது ஒரு ரொமான்டிக் போஸ்ட் மாதிரி ஆயிருதா. இந்த நேரத்துல நம்ம பேமும் நம்ம யோவும் சரி மொபைலை விட்டுட்டு போயிட்டோமே மொபைல் எடுத்துட்டு போலான்ட்டு வந்து கதவை திறந்து பார்த்தா நம்ம பேமுக்கும் யோவுக்கும் பயங்கரமான ஷாக்கு. என்னன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் இப்ப ரொமான்டிக் போஸ்ட்ல கிடந்திருக்காங்களே. இதை பார்த்துட்டு நம்ம யோ இருந்துட்டு டேய் அப்பனா அவன் சொன்ன ஆள் வந்து இவன் தானா, இவன் வந்து நம்ம பிரசிடென்ட்டோட செக்ரட்டரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின் கிட்ட இதை பத்தி கேட்டே ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோவும் பேமும் கதவை போட்டுட்டு அங்க இருந்து போலான்னு பார்த்தா அந்த இடத்துக்கு நம்ம ஜுலாதேஷ் வந்துட்டு அவங்கள பார்த்து ஆமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள பாத்துக்கிறேன் பேர்ல அரை நாள் ஒர்க் பண்ணாம இங்கே போயிடுச்சு, சரி தள்ளுங்க நான் போய் அவனை பார்த்துட்டு வரேன்ட்டு நம்ம ஜுலாதேஷ் வந்து உள்ள போலான்னு பார்த்தா நம்ம யோவும் பேமும் அவனை விடாம அவன் இப்ப நல்லா தான் இருக்கான், அவன் தூங்கிட்டு இருக்கான், சரி வாங்க நம்ம இங்க இருந்து போலாம், அவனை வந்து அப்புறமேட்டா வந்து பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவனை அப்படியே கையை பிடிச்சி தர தரன்ட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க நம்ம யோவும் பேமும் இருந்துகிட்டு. இங்க ரூம்ல பார்த்தா நம்ம சென் வந்து நம்ம லின் மேல படுத்திருந்தாலே அவன் மேல இருந்து எந்திரிச்சிட்டு சாரிப்பா நான் வேணும்ட்டு எதுவும் பண்ணல, உன்னை செக் பண்றதுக்காண்டி தான் இங்க வந்து அது தெரியாம உன் மேல ஸ்லிப் ஆகி விழுந்துருச்சு, இப்ப நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஃபீவர்ல எதுவும் கிடையாதுல, நீ ஓகேவா அப்படின்ட்டு நம்ம சென் வந்து நம்ம லின் கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு இப்ப நான் ஓகே தான், நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஃபீவர்ல எதுவும் கிடையாது, நான் இப்போ ஒர்க்குக்கு போறேங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சென் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம சென் இருந்துட்டு அவனை பத்தி இல்ல இல்ல நீ இப்போ ஒர்க்குலாம் ஒன்றும் போக வேணாம், இப்ப நீ நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம், நீ ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி நம்ம சென் வந்து பேசிட்டு இருக்கான். இவன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சன் வரவும் சன் கிட்ட நம்ம சென் வந்து சொல்றான், நான் லின் கிட்ட சொன்னேன் பாஸ், அவன் வந்து கேட்காம ஒர்க்குக்கு போறேங்கிறாங்கிற மாதிரி நம்ம சென் வந்து லின் சன் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு சரி ஓகே நான் பாத்துக்கிறேன் நீ இங்க இருந்து போங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல நம்ம சென்னும் அங்க இருந்து போயிடுறான். அவன் போயிட்டானா என்னமான்ட்டு நம்ம சன் வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்து கன்ஃபார்ம்லாம் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம லின் கையை பிடிச்சிட்டு அவன் பக்கத்துல உட்காந்துட்டு லின் நீ இப்போ ஓகே தானே, உனக்கு ஏதாவது அடி இடி பட்டுச்சா, நீ நல்லா இருக்கேங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க, அதுக்கு லின் வந்து அவனை பார்த்துட்டு நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு அடியெல்லாம் எதுவும் படல, நான் இப்போ ரொம்ப நல்லாவே இருக்கிறேங்க மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, அதுக்கு சன் வந்து அவன் நெத்தியெல்லாம் தொட்டு பார்த்துட்டு ஃபீவர் இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஏப்பாடா இப்பதான்டா எனக்கு நிம்மதியா இருக்கு, உனக்கு வந்து ஃபீவர்ல எதுவும் கிடையாது, நீ நல்லா தான் இருக்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, உன்னை யாரு ரெஸ்ட் எடுக்காம ஒர்க் பண்ணிட்டே இருக்க சொன்னது, நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டே இருந்தேன்னா ஏன் உன்னை வந்து நான் ஒர்க்ல இருந்து தூக்கிடுவேன் பாத்துக்கங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல, நம்ம லின் வந்து ஷாக் ஆயிட்டு அவனை பார்த்துட்டு ஆனா எனக்கு இந்த வேலை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம சன் வந்து நம்ம லின்னை பார்த்துட்டு லின் எனக்கு தெரியும் உனக்கு இந்த வேலை வந்து ரொம்ப பிடிக்கும்ட்டு, ஆனா உனக்கு ரெஸ்ட்டும் ரொம்ப முக்கியம் தானே, நீ ரெஸ்ட் எடுக்காம இப்படி ஒர்க் பண்ணிட்டே இருந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் உன்னை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறேங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம லின் வந்து சன்னை பார்த்து ஹம்ங்கிற மாதிரி மூஞ்சி அப்படியே திருப்பிக்கிறான். இதை பார்த்து நம்ம சன் வந்து லின் கிட்ட லின் நீங்க பாரு நான் சொல்றது கேளு, நீ சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வந்துட்டேன்னா உன்னை நான் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போலான்ட்டு நினைச்சேங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம லின் வந்து சன்னை பார்த்துட்டு எந்த இடங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம சன் இருந்து உன்னை நான் என்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன், ஆனா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்து சீக்கிரமா ரெக்கவர் ஆயிவா, நான் உன்னை கூட்டிட்டு போறேங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொன்னோன்னே நம்ம லின் வந்து அப்படியே சமத்து பிள்ளையா அப்படியே படுத்துக்கிட்டு நான் படுத்துக்கிட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போறேன், நீங்க போய் உங்களோட ஒர்க் பாருங்க, சீக்கிரம் போங்க போங்கன்ட்டு நம்ம லின் வந்து சன் அப்படியே துரத்தி விடுறதுலயே இருக்கான். ஆனா நம்ம சனுக்கு வந்து போறதுக்கு மனசே இல்லாம அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். நம்ம லின் வந்து போங்க போங்க நான் தூங்க போறேன், நீங்க சீக்கிரமா போங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல நம்ம சன்னும் சரி ஓகே நீ பாத்துக்க நான் அப்புறமேட்டா வரேன்னு சொல்லிட்டு நம்ம சன் அங்க இருந்து வந்துடுறான். அங்க அப்படி கட் பண்ணா ரோட்ல ஒரு கார் வந்து செம ஸ்பீடா வந்துட்டு இருக்கு. யாருன்னு பார்த்தா நம்ம சன் பைபிள்ல தான் அவ்வளவு ஸ்பீடா காரை ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கான். பக்கத்துலயே நம்ம லின்னும் உட்காந்துருக்கான். நம்ம லின்னுக்கு வந்து அள்ளு விட்டுருச்சு. ஐயோ பீசான்னு கொஞ்சம் ஸ்லோவா ஓட்டுங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல நம்ம சன் வந்து லின்னை பார்த்துட்டு நிஜமாவே உனக்கு ரொம்ப பயமா இருக்கா, இது எவ்வளவு சூப்பர் கூலான கார் தெரியுமா, இதை வந்து தாத்தா கார் மாதிரியா ஓட்ட சொல்றேன், சரி நீயும் என்னமோ சொல்ற நானும் உருட்டுறேங்கிற மாதிரி அவனும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிருப்பான் போல. அதை பார்த்த நம்ம லின் வந்து சன் கிட்ட ஸ்லோவா போறது ஒன்றும் தப்பு கிடையாது, சேஃப்டி ரொம்ப முக்கியம் பாஸ், உயிர் போனா வருமாங்கிற மாதிரி அவனும் சொல்றான். சொல்லிட்டு அதுக்குன்ட்டு இவ்வளவு ஸ்லோவாலாம் போவேன், கொஞ்சம் ஸ்பீடா போங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல சன்னும் சரி ஓகே நானும் ஸ்பீடா போறேங்கிற மாதிரி அப்படியே ஓட்டுறான். கார் வந்து பாக்குறதுக்கு செம சூப்பரா இருக்கு, கொஞ்சம் ஸ்பீடா தான் போயிட்டு இருக்கு. அங்க அப்படியே கட் பண்ணா ஆபீஸ்ல தான் காட்டுறாங்க. நம்ம யோவும் பேமும் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருக்க நம்ம சாம் வந்து அவங்க கிட்ட சொல்ற இந்த மாதிரி லின் வந்து லீவ் எடுத்திருக்கான், இன்னைக்கு வரமாட்டாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல யோவும் பேம் இருந்துட்டு அது எப்படி உனக்கு தெரியாம அவங்க கிட்ட சொன்னானா, எங்க கிட்ட எல்லாம் சொல்லாம அவன் எதுவும் பண்ண மாட்டானேங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேர் சொல்ல அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு அவன் தான் குரூப்ல மெசேஜ் போட்டிருக்கானே, நீங்க இன்னும் பாக்கலையா, போய் பாருங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல யோ வந்து மொபைல் எடுத்து பார்த்தா அதுல மெசேஜ் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு சரி ஓகே நான் அவனுக்கு கால் பண்ணி பாக்குறேன்ட்டு நம்ம யோ வந்து கால் பண்ணா நம்ம லின் வந்து போனே எடுக்கல, ரிங் வந்து போயிட்டே இருக்கு. இதை பார்த்தா நம்ம பேம் இருந்துட்டு என்ன அவன் போனை எடுக்கல, எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு, அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமோ என்னமோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்கிற மாதிரி நம்ம யோ கிட்ட நம்ம பேம் சொல்ல அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு இரு இரு ஏன் பயப்படுறீங்க, அவன் வந்து நல்லா தூங்கிட்டு இருப்பா, அதனால ஒரு வேளை உங்களோட போன் வந்து எடுக்க முடியாம இருந்திருக்கும், ஏன் சும்மா டென்ஷன் ஆயிட்டு இருக்கீங்க, விடுங்க அவன் ரெஸ்ட் எடுக்கட்டுங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு நீ வாய மூடுற, தேவையில்லாம ஒன்னும் பேசாத, அவன் வந்து எங்களோட ஃப்ரெண்டு உன்னோட ஃப்ரெண்ட்ல ஒன்னும் கிடையாதுங்கிற மாதிரி நம்ம வந்து சாம் கிட்ட சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கான். நம்ம பேம் வந்து யோ போதும் நிறுத்து, சாம் கிட்ட சண்டை போடாத, வா போய் அவனை முதல்ல அவனோட வீட்டுல போய் பார்த்துட்டு வரலாங்கிற மாதிரி நம்ம பேம் சொல்ல அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு நில்லுங்க நில்லுங்க எங்க போறீங்க, உங்களோட ஒர்க்கெல்லாம் யார் பாக்குறதுங்க மாதிரி நம்ம சாம் சொல்ல அதுக்கு யோ இருந்துட்டு நான் என்னோட ஃப்ரெண்டை பார்க்க போறேன், எங்களோட ஃப்ரெண்டை விட அவன் இந்த ஒர்க்கெல்லாம் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, நாங்க போய் பார்க்க போறோங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்க போய் நிக்கிறாங்கன்னா நம்ம காவு முன்னாடி தான் போய் நிக்கிறாங்க ரெண்டு பேருமே. நம்ம காவு மேடம் இருந்துட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க, முடியவே முடியாது, உங்க ரெண்டு பேருக்கு லீவே தரமாட்டேன், ஏற்கனவே அவன் வேற லீவ் போட்டா இப்ப நீங்க ரெண்டு பேரும் லீவ் போட்டீங்கன்னா ஒர்க்கெல்லாம் யார் பண்றது, முடியவே முடியாது, போய் மரியாதையா ஒர்க் பண்ணுங்கிற மாதிரி நம்ம காவு சொல்ல அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு இல்ல மேடம் லின் வேற போனே எடுக்க மாட்டேங்கிறான், அவனுக்கு நாங்க கால் பண்ணோம் அவன் போனே எடுக்கல, எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு, பயமா இருக்கு, அவனுக்கு ஏதாவது பேடா ஏதாவது நடந்துருமோன்ட்டு எங்களுக்கு அதை நினைச்சு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, நாங்க போய் அவனை மட்டும் பார்த்துட்டு மட்டும் ஓடி வந்துருவோமே அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்ல நம்ம காவு மேடம் இருந்துட்டு எனக்கு புரியுதுப்பா நீங்க அவனை நினைச்சு அக்கறையா இருக்கீங்கன்ட்டு, அதுக்காண்டி நீங்க மூணு பேருமே லீவ் போட்டீங்கன்னா யார் ஒர்க்கெல்லாம் பண்றது, அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி இவங்க சொல்ல இவங்க ரெண்டு பேரும் ப்ளீஸ் மேடம் ப்ளீஸ் மேடம் கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நம்ம காவு மேடமும் ஒரு வழியா சரி ஓகே போய் லஞ்ச் பிரேக்ல பார்த்துட்டு சீக்கிரமா வாங்கங்கிற மாதிரி இவங்க சொல்லிடுறாங்க. இவங்களும் சரி ஓகே மேடம்ங்கிற மாதிரி சொல்லிட்டு போலான்ட்டு பார்த்தா ஒரு ஃபைல் இருக்கு. நம்ம பெம் வந்து இந்த ஃபைலை நான் எடுத்துட்டு போக வாங்கிற மாதிரி கேட்க நம்ம காவு மேடம் இருந்துட்டு அதெல்லாம் ஒண்ணு வேணாம் நானே பாத்துக்கிறேன், நீங்க இங்க இருந்து போங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. இவங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா அந்த இடத்துக்கு வந்து சென் போயிட்டு இருக்கான். சென்னை பார்த்த உடனே நம்ம பேம் இருந்துட்டு இது சென்னு தானே பிரசிடென்டோட செக்ரட்டரி தானே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான், சரி எதா இருந்தாலும் பரவாயில்ல இன்னைக்கு ஒரு வழியை கன்ஃபார்ம் பண்ணிடலாம், இவனுக்கும் நம்ம லின்னுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்ட்டு சரிவா போலான்னு சொல்லிட்டு நம்ம யோவும் நம்ம பேமும் அங்க இருந்து அப்படியே போயிடுறாங்க.
போய் ஒரு இடத்துல நின்று ஒளிஞ்சு நின்று என்ன நடக்குதுன்ட்டு பாத்துட்டு இருந்தா அங்க நம்ம சென்னும் துலாஜேஷும் அங்க கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம பேமுக்கும் யோவுக்கும் அடே என்னங்கடா பண்றீங்கிற மாதிரி அப்படியே ரெண்டு பேரும் ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காங்க. நம்ம யோலா இருந்துட்டு இர்ரா உன்னை லின் கிட்ட சொல்லிட்டு வச்சுக்கிறேங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பண்றதை அப்படியே வீடியோ வேற எடுத்துக்கிறான். அதையும் ஜூம் பண்ணி வேற வீடியோ எடுத்துக்கிறான். இங்க அப்படியே கட் பண்ணா நம்ம லின் வந்து கார்ல போயிட்டு இருக்கானா. அப்படி போயிட்டு இருக்கும்போது போன் மேல போன் வருது. நம்ம லின் வந்து சன் கிட்ட இந்த மாதிரி யோ கால் பண்ணிட்டே இருக்கான், நான் வந்து அட்டன் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு சரி அட்டன் பண்ணி பேச, ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்கும் போது சீக்கிரமா அட்டன் பண்ணி பேசு, அது நல்லதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல நம்ம லின்னும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கால் பண்றான். இங்க ஆபீஸ்ல பார்த்தா யாரோ இந்த வீடியோவை ஜூம் பண்ணி வேற பாத்துட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பேம் பாப்பா தான் சும்மா இல்லாம அந்த வீடியோவை வேற அப்படியே பாத்துட்டே இருக்கான். இந்த பக்கம் நம்ம யோ இருந்துட்டு அடே பேம் சீக்கிரமா வாடி, டைம் ஆயிடுச்சு, ஏற்கனவே லஞ்ச் டைம் முடிய போகுது, சீக்கிரமா வா போய் பாத்துட்டு வரலான்ட்டு இவங்க பேசிட்டு இருக்க நம்ம லின் கிட்ட இருந்து கால் வந்துருச்சு. கால் வந்தோடனே நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு அடே கால் வந்துருச்சுடாங்கிற சொல்லும் போது நம்ம யோ இருந்துட்டு சீக்கிரமா அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்ல நம்ம பேமும் சரின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுறா. அடே லின்னு எங்கடா போய் தொலைஞ்ச, ஏன்டா எங்க கிட்ட சொல்லாம போனேன், நாங்க உன்னை நினைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்ட தெரியுமா, சரி இப்ப நீ எப்படி இருக்க, சாப்பிட்டியா இல்லையா, உனக்கு நல்லா இருக்காங்கிற மாதிரி வரிசையா கொஸ்டின் மேல கொஸ்டினா கேட்டுட்டு இருக்க. நம்ம லின்னு இருந்துட்டு நான் நல்லா தான்டா இருக்கேன், இப்ப கொஞ்சம் பெட்டரா இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனாலதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், இப்ப நான் நல்லா இருக்கேன், அது மட்டும் இல்லாம அப்பா வேற வந்திருக்காரு, அப்பா என்ன நல்லா தான் பாத்துக்கிறாங்கிற மாதிரி இவங்க சொல்ல, அடே நான் காவு கிட்ட பர்மிஷன் கேட்டேன்டா நாங்களும் வரேன்டாங்கிற மாதிரி இவங்க சொல்ல, அதெல்லாம் வேணாம் ஒன்னும், நான் நல்லா தான் இருக்கேன், இப்ப நான் தூங்க போறேன், இன்னும் கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இவன் அப்படியே பேசிட்டே போனை வச்சிடறான். இவன் வச்ச உடனே நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு அடே இவன் என்ன பேசிட்டே இருக்கும்போது போனை வச்சிடறாங்கிற மாதிரி அவ சொல்ல, நம்ம யோ வந்து போனை புடிங்கிட்டு சரி அவன் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்ல, வா நம்ம போய் மறுபடியும் ஒர்க்க பாக்கலாங்கிற மாதிரி அவன் அப்படியே போயிடுறான். லின் இருந்துட்டு கிட்டத்தட்ட மாட்டிருப்பேங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, சன் வந்து லின்னை பார்த்துட்டு நீ இவ்வளவு அழகா போய் சொல்லுவேன்ட்டு எனக்கு தெரியாம போயிருச்சேடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின்னை பார்க்க, அப்ப நம்ம லின் இருந்துட்டு நீங்க என்ன சொல்றீங்க, நான் நல்லா போய் சொல்றேன்னு சொல்றீங்களா அப்படின்ட்டு நம்ம லின் வந்து சன் கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு இல்ல இல்ல நீ சொன்ன போய் அப்படியே உண்மை மாதிரியே இருந்துச்சுங்கிற மாதிரி நம்ம சன் சொல்ல, அதுக்கு லின்னு நெஞ்சில கைய வச்சுட்டு எப்போடா இப்பதான்டா நிம்மதியா இருக்கிறங்கிற மாதிரி அவன் அப்படியே பெருமூச்சு விட்டுட்டு இருக்கான். இவன் இந்த மாதிரி பண்ண நம்ம சன் வந்து அவனை பார்த்து பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்கான் ஒரு வழியா. அப்புறம் ஆபீஸ் லஞ்ச் பிரேக்ல தான் காட்டிட்டு இருக்காங்க. நம்ம யோ பையன் யாரையோ எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். யாராடான்னு பார்த்தா நம்ம சாம் பையன் தான் அங்க ஏதோ ஒரு பொண்ணுகிட்ட நின்று பேசிட்டு இருக்கு. அதை தான் அவன் எட்டி எட்டி பார்த்துருக்கான். இவன் இப்படி எட்டி பாக்குறது தெரியாம நம்ம பேம் பாப்பா உட்காந்து பேசிட்டு இருக்கு. இந்த மாதிரி பிரசிடென்டோட செக்ரட்டரி இந்த மாதிரி பண்ணிருக்க கூடாடா, நம்ம லின்னுக்கு துரோகம் பண்றாங்கிற மாதிரி அவ பேசிட்டு இருக்கா. நம்ம யோ பையன் அதெல்லாம் கண்டுக்காம எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கான். நம்ம பேம் பாப்பா அவனை பார்த்துட்டு டேய் அங்க என்னடா பார்த்துட்டு இருக்க, யாரடா பாக்குறங்கிற மாதிரி நம்ம பேம் கேட்க, அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு அது வந்து நான் அந்த ஸ்காட்டன்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன், அது வந்து அங்க நல்லா இருக்கு இல்லையா அப்படின்ட்டு நம்ம யோ சொல்லி எப்படியோ சமாளிச்சிட்டு இருக்கான். இப்படி இவன் சமாளிச்சிட்டு இருக்க நம்ம யோக்கு வந்து சாம் கிட்ட இருந்து மெசேஜ் வருது. இந்த மாதிரி நீ நைட்டு ஒன்னும் தனியா போக வேணா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போலாங்கிற மாதிரி நம்ம சாம் கிட்ட மெசேஜ் வர அதை அவன் பார்த்துட்டு அப்படியே போனை மூடி வச்சிடறான். நம்ம பேம் பாப்பா சாம பார்த்துட்டு ஏ அது சாம் தானே, அவன் என்ன அங்க பண்ணிட்டு இருக்கான் பக்கத்து டிபார்ட்மெண்ட் பொண்ணு கூடங்கிற மாதிரி நம்ம பேம் கேட்க, அதுக்கு யோ இருந்துட்டு நீ வேணா போய் கேளு அவன் என்ன பண்றாங்கிற மாதிரி அப்படின்ட்டு யோ சொல்ல, அதுக்கு நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு ஏ அந்த பொண்ணை பாத்தியா, அந்த பொண்ணு சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு, லாங் ஹேரும் கூட பாக்குறதுக்கு செம்ம அழகா இருக்கு, ஒருவேளை அவனோட கேர்ள் ஃப்ரெண்டா இருக்குமோ அப்படின்ட்டு இவங்க பேசிட்டு இருக்க. நம்ம சாம் பையன் இருந்துட்டு பேசி எல்லாம் முடிச்சுட்டு யோவா போலாங்கிற மாதிரி அவன் கூப்பிட, அதுக்கு நம்ம யோ பையன் இருந்துட்டு பேம பார்த்து பேம் இன்னைக்கு நான் உன் கூட தான் வீட்டுக்கு வர போறேன், உன் கூடயும் உன்னோட பாய் ஃப்ரெண்ட் கூட என்ன கொண்டு போய் என்னோட வீட்டுல ட்ராப் பண்ணிட்டு நீ உன்னோட வீட்டுக்கு போங்கிற மாதிரி நம்ம யோ வந்து நம்ம பேம் கிட்ட சொல்ல, அதுக்கு பேம் வந்து யோ பார்த்துட்டு அடே என் வீடு அந்த பக்கம் இருக்குடா, உன் வீடு இந்த பக்கம் இருக்கு, நான் எப்படி உன்னை கொண்டு போய் ட்ராப் பண்ண முடியும், நீ உன் வீட்டுக்கு போங்கிற மாதிரி நம்ம பேம் சொல்ல, அதுக்கு யோ வந்துட்டு என்ன கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு நீ உன் வீட்டுக்கு போ, எனக்கு வந்து யார் கூடயும் போறது கம்ஃபர்டபுளா இல்ல, உன் கூட போறதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு, என்ன கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு உன் வீட்டுக்கு போ, நான் போறேன், வெளியே வெயிட் பண்றேன், சீக்கிரமா வந்து சேருங்கிற மாதிரி நம்ம யோ சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம பேம் பாப்பா நம்ம சாம பார்த்துட்டு சாம் அது யார் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டாங்கிற மாதிரி நம்ம ஐயோ பேம் பாப்பா சாம் கிட்ட கேட்க அதுக்கு சாம் இருந்துட்டு சீச்சி அதெல்லாம் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கிடையாது, அவ ஏதோ டவுட் கேட்டா அதை நான் கிளியர் பண்ணேன், வேற ஒன்றும் கிடையாது மாதிரி நம்ம சாம் சொல்ல அதுக்கு நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு ஏ அவ பாக்குறதுக்கு சூப்பரா அழகா இருக்கா, அது உண்மையா சொல்லு அப்படிங்கிற மாதிரி இவ சொல்ல அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு ஏ நான் உண்மையதான்ப்பா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு அது மட்டும் இல்லாம அதெல்லாம் என்னோட டைப்லாம் கிடையாதுங்கிற மாதிரி இவன் சொல்ல அதுக்கு அவ இருந்துட்டு ஓ அப்படியா, அப்படின்னா உன்னோட டைப் என்ன சொல்லுங்கிற மாதிரி அவ கேட்க அதுக்கு இவன் இருந்துட்டு என்னோட டைப்பா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, நீ உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு இங்க இருந்து போ, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, போ போ சீக்கிரமா போங்கிற மாதிரி நம்ம சாம் பாப்பா பேம் அப்படியே துரத்தி விட்டுறான்.
அவ போனதுக்கு அப்புறம் இவன் இங்க தனியா நின்று யோசிச்சுட்டு இருக்கான். இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் மறுபடியும் இப்ப கோவப்பட்டு இருக்கான், என்னதான் நடக்குதுன்ட்டு ஒண்ணுமே புரியலைங்கிற மாதிரி இவன் இப்படி யோசிச்சுட்டு நின்னுட்டு இருக்கான்.
அப்புறம் நம்ம சன்னையும் லின்னையும் தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் நம்ம சன்னோட வீட்டுக்கு வந்துட்டாங்க போல. சன்னோட வீட்டுக்கு வந்துட்டு நம்ம லின் வந்து அவனோட வீட்டையே அப்படியே ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் இப்படி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சன் வந்து லின் கிட்ட லின் என் வீட்டை பாக்குறதுக்கு ரெடியா அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் கேட்க லின் இருந்துட்டு ஓ நான் ரெடியேங்கிற மாதிரி இவன் சொல்ல அவன் இருந்துட்டு சரி வா அப்பனா போலாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்குள்ள போய் ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம சன் வந்து லின் அப்படியே கூட்டிட்டு போறான். அந்த இடத்துல வெறும் இருட்டு தான் இருக்கு, பயங்கரமான ஒரு இருட்டு. அந்த இருட்டுல அப்படியே நம்ம சன்னும் லின்னும் அப்படியே போயிட்டே இருக்காங்க. போய் நம்ம சன் வந்து ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணா அப்படியே லைட் எரிஞ்சோடனே பார்க்கணுமே, ஒரு மினி நகை கடையே அங்க இருக்கிற மாதிரி அப்படியே இருக்கு. இதை பார்த்து நம்ம லின்னு வாவ் சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல அதுக்கு நம்ம சன் வந்து லின்னை பார்த்துட்டு ஆமா இந்த ரூம்ல எங்க அப்பா அம்மா வெறும் ஜுவல்லரி கலெக்ஷன் மட்டும் தான் வச்சிருப்பாங்கிற மாதிரி அவன் அப்படியே சொல்லிட்டே இருக்கான். இவன் இப்படி சொல்லிட்டு இருக்க நம்ம லின் வந்து ஒரு ஜுவல்லரியை பார்த்துட்டு வாவ் இந்த ஜுவல்லரி தானே உங்க கம்பெனில முத முத லான்ச் பண்ண ஜுவல்லரி, எனக்கு தெரியும், எனக்கு இந்த ஜுவல்லரி வந்து ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அப்படியே நம்ம சன் கிட்ட சொல்ல அதுக்கு நம்ம சன் வந்து லின்னை பார்த்துட்டு உனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா, அதெல்லாம் நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்லிட்டே இருக்கான். நம்ம லின் வந்து அந்த ஜுவல்லரியை பார்த்து அப்படியே அதோட ஹிஸ்டரி எல்லாத்தையுமே ஒவ்வொன்னையும் அப்படியே புட்டு புட்டுன்ட்டு வச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம லின் பையன். அப்படி புட்டெல்லாம் வச்சுட்டு நம்ம லின் வந்து சன் கிட்ட கேட்கறான், ஆமா என்னையே இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்கிற மாதிரி நம்ம சன் கிட்ட லின் கேட்க
அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு லின் கிட்ட சொல்றான், உன்னை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன், நீங்க வந்து ஹாப்பியா இருப்பேன்ட்டு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீ ஹாங்காங் ட்ரிப்ல அந்த ஜுவல்லரி கலெக்ஷன் பார்க்கும்போது நீ ரொம்ப ஹாப்பியா இருந்த, அதனால தான் உன்னை இந்த இடத்துக்கு நான் கூட்டிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் பார்த்தேன்னா உன்னோட நெக்ஸ்ட் டிசைனுக்கு ஏதாவது ஐடியாஸ்லாம் நிறைய கிடைக்கும் இல்லையா, அது மட்டும் இல்லாம எங்களோட ஃபியூச்சர் டிசைனர் நீ தானேப்பாங்கிற மாதிரி நம்ம சன் வந்து நம்ம லின்னை பார்த்து ஒரு பிட்டை போட்டுறான். இவன் இந்த மாதிரி பிட்டை போட்டோன்னே நம்ம லின்னுக்கு வந்து ஹாப்பியா பார்க்கணுமே, thank you பீசன் thank you பீசன் சொல்லிட்டு அவன் அப்படியே கையை பிடிச்சி thank you தேங்க்யூன்னு சொல்லிட்டே இருக்கான். அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு சரி சரி எவ்வளவு நேரம் வேணாலும் இந்த டிசைனை நீ பார்த்துட்டு நான் உனக்கு நீங்க தங்குறதுக்காண்டி பெட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சன் வந்து அங்கிருந்து அப்படியே போயிடுறான். அவன் போனதுக்கப்புறம் நம்ம லின் பையன் அங்க இருக்கிற எல்லா டிசைனையும் அப்படியே ஒவ்வொன்றத்தையும் அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் அப்படி பார்த்துக்கிட்டே வரும்போது ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கு, ஏதோ பழங்காலத்து பாக்ஸ் மாதிரி. அந்த பாக்ஸை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படி இருந்தாலும் சரி அந்த பாக்ஸை பார்க்கலாமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா வேணாமான்ட்டு அந்த பாக்ஸ் அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருக்கான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, எதுக்குடா நம்மளுக்கு வீண் வம்புன்னு சொல்லிட்டு நம்ம லின் பையன் அங்க இருந்து அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணாமலே அப்படியே போயிடுறான்.
அங்க அப்படியே கட் பண்ணா நம்ம யோ பையன் வீட்டுக்கு போலான்ட்டு அப்படியே ரோட்ல தனியா நடந்து வந்துட்டே இருக்கான். வீட்டு வாசல்ல பார்த்தா இவனுக்கு முன்னாடி நம்ம சாம் பையன் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம யோ கண்டி யோவை பார்த்தோன்னே நம்ம சாம் இருந்துட்டு டேய் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல யோ இருந்துட்டு அவனை பார்த்துட்டும் கண்டுக்காத மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ள போலான்ட்டு பார்த்தா நம்ம சாம் பையன் அவன் காலரை பிடிச்சிருக்கான். நம்ம யோக்கு கோவம் வந்துட்டு டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, எனக்கு உங்ககிட்ட எந்த ஒரு பிரச்சனையுமே இல்ல, அப்புறம் ஏன்டா என்ன போட்டு இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேங்கிற மாதிரி நம்ம யோ வந்து சாம் கிட்ட சொல்ல அதுக்கு சாம் இருந்துட்டு போய் சொல்லாடா, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது என்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்ட்டு என்னன்னு சொல்லுங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல அதுக்கு யோ இருந்துட்டு என்னடா என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரையா, ஏன்டா என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரேங்கிற மாதிரி நம்ம யோ கேட்க அதுக்கு சாம் இருந்துட்டு உன்னை நினைச்சு கவலைப்பட்ட அதனால தான்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தேங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல அதுக்கு யோ இருந்துட்டு என்ன நினைச்சோன்னு நீ கவலைப்பட வேணாங்கன்ட்டு இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போதே நம்ம யோவோட அம்மா வந்து நின்னுட்டு என்னப்பா ஏதாவது பிரச்சனைங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்க அவங்க அம்மாவை பார்த்தோன்னே நம்ம சாம் பையன் ஒரு விஷயம் போட அவங்க அம்மாவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப யோ இருந்துட்டு அம்மா அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க உள்ளார போங்க, நான் அவனை பேசி முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம யோ சொல்ல அவங்க அம்மாவும் சரி பங்குற மாதிரி அவங்க அம்மாவும் உள்ள அப்படியே போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் நம்ம சாம் இருந்துட்டு சரிவா உள்ள போய் பேசலான்ட்டு உள்ள போனா நம்ம யோ பையன் கையை பிடிச்சிட்டு உள்ளலாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி அவன் சொல்ல, அதுக்கு நம்ம சாம் இருந்து சரி அப்பனா ஓகே என்ன ஃபாலோ பண்ணி வாடாங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்லிட்டு அவன் அப்படியே போயிடுறான். நம்ம யோ பையன் என்ன பண்றதுன்னு தெரியாம தலையை அப்படியே சொரிஞ்சுக்கிட்டே நிக்கிறான்.
அப்புறம் நம்ம சாமும் யோவும் வழக்கமா நின்று பேசுவாங்கல்ல அந்த பிரிட்ஜில் அங்கே வந்து நின்றுட்டு தான் நம்ம யோ பையன்கிட்ட சாம் பேசிட்டு இருக்கான். ஏன்டா என்ன அவாய்ட் பண்றேங்கிற மாதிரி சாம் கேட்க, யோ இருந்துட்டு நானும் ஒன்றும் அவாய்ட் பண்ணலங்கிற மாதிரி அவன் கேட்க, அதுக்கு நம்ம சாம் இருந்து நான் தான் உங்களோட வீட்டுக்கு வரேன்னு சொன்னல, அப்புறம் ஏன்டா பிரிம் கூட போனேங்கிற மாதிரி அவ கேட்க, அதுக்கு வேற இருந்துட்டு நான் உன்னோட மெசேஜ் இப்பதான் பாத்தேங்கிற மாதிரி இவன் சொல்ல, அதுக்கு அவ இருந்து போய் சொல்லாடா ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் வந்து யோ கிட்ட கேட்க, அதுக்கு யோ இருந்துட்டு நீ ஒன்னும் என் மேல அக்கறை எல்லாம் பட வேணாம், உனக்கு யார் மேல ரொம்ப அக்கறை இருக்கோ போய் அவங்க மேல அக்கறை காட்டுங்கிற மாதிரி நம்ம சாம் கிட்ட யோ சொல்ல, அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு நான் அவங்க முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேங்கிற மாதிரி நம்ம சாம் ஒரு வார்த்தை சொல்லிடுறான். இவன் இந்த மாதிரி சொன்னோடனேவும் நம்ம யோக்கு வந்து என்ன பேசுறேன்ட்டு தெரியாம அவனை அப்படியே பார்த்துட்டு இப்ப நீ என்னதான் சொல்ல வரேங்கிற மாதிரி அவன் கேட்க, அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு டேய் உன் வீடு தனியா ரொம்ப தூரத்துல இருக்குடா, எனக்கு உன்னை நினைச்சு கவலையா இருந்துச்சு அதனாலதாங்கிற மாதிரி நம்ம சாம் யோ கிட்ட சொல்ல, அதுக்கு யோ இருந்துட்டு டேய் நான் 10 வருஷமா இந்த ரோட்ல தனியா தாண்டா போயிட்டு வந்துட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகல, இப்ப மட்டும் பெருசா எனக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம யோ பையன் சாமை பிடிச்சி கத்திட்டு இருக்கான். அதுக்கு சாம் இருந்துட்டு ஏன்னா நான் உன் கூட வரணும்னு நினைச்சேன்டா, ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நீ என்ன ப்ரொடெக்ட் பண்ணலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாம் பையன் யோ கிட்ட சொன்னு நம்ம யோக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு நீ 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 இருக்கியே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோ சொல்ல, நம்ம சாம் பையன் இருந்துட்டு நான் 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 என்னடா அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமும் கேட்க, அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு போடா அவங்ககிட்ட எனக்கு பேசுறதுக்கு எந்த ஒரு வார்த்தையும் இல்லைங்கிற மாதிரி நம்ம யோ பையன் அப்படியே போய் தனியா நின்னுக்கிறான். நம்ம சாம் பையனும் எனக்கும் அவங்ககிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அவனும் போய் அப்படியே நின்னுக்கிறான்.
அப்பன்ட்டு பார்த்து நம்ம யோ பையனுக்கு வயத்துல இருந்து சத்தம் போட ஆரம்பிக்க, நம்ம யோ வயித்துல கை வச்சுட்டு அடப்பாவி இப்ப ஏன்டா இந்த வயிறு சத்தம் போடுங்க மாதிரி வயித்துல கை வச்சுட்டு பேசிட்டு இருக்க. நம்ம சாம் பையன் யோவை பார்த்துட்டு உனக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன், வா நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட போலாங்கிற மாதிரி நம்ம சாம் கூப்பிட, அதுக்கு யோ இருந்துட்டு நான் ஒன்றும் உங்கள வரமாட்டேங்கிற மாதிரி நம்ம யோ சொல்ல, அதுக்கு சாம் இருந்து ஐயாண்டா வரமாட்டேன் அதெல்லாம் என் கூட தாராளமா வரலாங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல, அதுக்கு யோ இருந்துட்டு ஏன்னா எனக்கு உங்களை வரதுக்கு பிடிக்கலடா அதனால நான் உங்களை எல்லாம் வரமாட்டேங்கிற மாதிரி நம்ம சாம் கிட்ட யோ சொல்ல, அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு அதெல்லாம் இப்ப தாராளமா வரலாம், உனக்கு தான் வயிறு பசிச்சுட்டு இருக்குங்கிற மாதிரி நம்ம சாம் சொல்ல, அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு பசிச்சா நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன் உனக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி அவங்க கேட்க, அதுக்கு நம்ம சாம் இருந்துட்டு சரி பாப்பா நானும் உங்க கூட வீட்டுக்கு வரேன், இப்ப நீ என் கூட வெளியே வரியா இல்ல நான் உன் வீட்டுக்கு உன் கூட சாப்பிட வரட்டா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லப்பா நீ தான் பாத்துக்கங்கிற மாதிரி நம்ம சாம் பையன் யோ கிட்ட சொல்ல, யோ வந்து யோசிச்சுட்டு சரி வா வெளியே போய் சாப்பிடலாம் நம்ம ரெண்டு பேரும், எனக்கு ரொம்ப பசிக்குது வா போலாங்கிற மாதிரி நம்ம யோ பையன் முன்னாடி போயிடறா, நம்ம சாம் பையனும் பின்னாடியே போறான் யோ பின்னாடியே.
அப்புறம் நம்ம லின் பையன் நம்ம சன்னோட பெட்ல அப்படியே உட்காந்துருக்க, நம்ம சன் பையன் குளிச்சுட்டு தலையெல்லாம் தோட்டிட்டே நம்ம லின்னை பார்த்து எப்படி இருக்கு, நீங்க தூங்கிக்கிறியா இல்லாட்டி உன்னை கொண்டு போய் நான் உன்னோட காண்டோல விடவாங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு இல்ல இல்ல பரவாயில்ல நான் ஓகே தான் நான் இங்கேயே தூங்கிக்கிறேன், இது இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்க டிரைவ் பண்ணி என்ன கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும், அது வந்து டேஞ்சர் ஆயிரும், வேணாம் வேணாம் நான் இங்கேயே தூங்கிக்கிறேங்க மாதிரி நம்ம லின் பையன் சன் கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு நீ என் மேல ரொம்ப அக்கறையா இருக்கடா, எப்ப பார்த்தாலும் என்ன பத்தியா தான் யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சன் சொல்லிட்டு அப்படியே லின்னை பார்த்து சரி இந்த சட்டை உனக்கு பிடிச்சிருக்கா கம்ஃபர்டபுளா இருக்காங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க, லின்னும் அந்த ட்ரெஸ் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் லூஸா தான் இருக்கு இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு பிடிச்சிருக்கு கம்ஃபர்டபுளா தான் இருக்கு நான் இதையே போட்டுக்கிறேங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, நம்ம சன் வந்து அப்படியே லின்னை பார்த்துட்டு நீ இந்த ட்ரெஸ்ல பாக்குறதுக்கு செம்ம கியூட்டா இருக்கடாங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்லிடுறான். அதுக்கு நம்ம லின் இருந்துட்டு ஒரு மாதிரி நம்ம சன்னையை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்கா. இவன் பாக்குறத நம்ம சன்னும் நோட் பண்ணிடுறான். நம்ம சன் பாக்குறான்ட்டு நம்ம லின்னும் நோட் பண்ணிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு நீங்க ஏதாவது போட்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல, அதுக்கு சன் வந்து லின்னை பார்த்துட்டு ஏன் ஏதாவது நடந்துருண்டு பயப்படுறியாங்கிற மாதிரி பேசிக்கிட்டே அவன் பக்கத்துல போய் அப்படியே உட்காரான். உட்காரவும் நம்ம லின் வந்து அவனை பார்க்காமலே அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு அப்பனா நீங்க சட்டையே போட மாட்டீங்க அப்படிதானுங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு ஒரு துண்டத்துக்கு தோல்ல போட்டுட்டேன் போதுமாங்கிற மாதிரி அவனை அப்படியே பார்க்க, நம்ம லின்னும் அவனை அப்படியே பார்க்க, அப்ப நம்ம சன் பையன் இருந்துட்டு கிஸ் பண்ணுவோமாங்கிற மாதிரி அப்படியே சைகையில கேட்க நம்ம லின்னும் இருந்துட்டு சரி ஓகேங்கிற மாதிரி அப்படியே தலையாட்ட நம்ம சன் வந்து அவனை அப்படியே சாஃப்டா பிடிச்சு ஒரு கிஸ் பண்றான். கிஸ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே நிமிர்ந்து நம்ம லின்னை பாக்குறான். நம்ம சன் வந்து நம்ம லின்னை பார்த்தோன்னே நம்ம லின்னுக்கு வந்து என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே ஓடி வந்து ஒரு கிஸ் பண்ணிடுறான் நம்ம லின்னும் சன்னுக்கு. சன் வந்து அந்த கிஸ்ஸை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவன் அப்படியே ஆச்சரியமா பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்தெல்லாம் முடிச்சுட்டு நம்ம லின் பையன் வந்து சன் கிட்ட போய் இந்த கிஸ் வந்து உனக்கு பிடிச்சிருக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க அதுக்கு லின் இருந்துட்டு அது எனக்கு என்ன சொல்றேன்ட்டு தெரியல, ஏன்னா இதான் என்னோட ஃபர்ஸ்ட் கிஸ், இதுக்கு முன்னாடி நான் யாரையுமே கிஸ் பண்ணது இல்லைங்கிற மாதிரி நம்ம லின் பையன் சன் கிட்ட சொல்ல அதுக்கு சன் வந்து அவன் பக்கத்துல போய் அவனை பார்த்து சரி அப்படா ஓகே இன்னொரு தாட்டி வேணா நம்ம ட்ரை பண்ணுவோமாங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கலாங்க மாதிரி அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் நைட்டு தான் காமிச்சா நைட் ரெண்டு பேரும் அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம லின் பையனுக்கு வழக்கமா வர்ற கனவு தான். அந்த கனவுல ஒருத்தர் அப்படியே தண்ணியில மெல்ல மெல்ல அப்படியே நடந்து வந்து ஒரு பூவை வந்து அப்படியே அந்த தண்ணியில விடுறாங்க. இந்த மாதிரி கனவு வந்தோடனே நம்ம லின் பையன் திடீர்னு அப்படியே தூக்கத்துல எந்திரிச்சு உட்கார்றான். எந்திரிச்சு உட்காந்து ஷாக்கா பார்த்துட்டு இருக்க நம்ம சன் பையனும் அந்த தூக்கத்துல இருந்து அப்படியே எந்திரிச்சு உட்காந்து என்னாச்சு லின், நீ நல்லா தானே இருக்க, உனக்கு காய்ச்சல் ஈச்சல் வந்துருச்சான்ட்டு நம்ம சன் பையன் லின் அப்படியே தொட்டு தொட்டு பார்த்து எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, பரவாயில்ல எதுவும் மறைக்காதங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு இல்ல எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, அதை நினைச்சது ஒரு மாதிரி இருக்கேங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல அதுக்கு நம்ம சன் பையன் லின்னை பார்த்துட்டு அவன் கையை பிடிச்சிக்கிட்டு இங்க பாரு லின், நீ ரொம்ப அதிகமா ஒர்க் பண்றதுனால இந்த மாதிரிலாம் கனவு வந்துட்டு இருக்கு, நான் உன் கூட இருக்கேன்ல, நீ வந்து ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா சொல்லுங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு இல்ல உங்க வீட்டுல இந்த மாதிரி வியர்டான பூ வைக்கிற பழக்கம் இருக்காங்கிற மாதிரி நம்ம சன் கிட்ட லின் கேட்க அதுக்கு நம்ம சன் பையன் இருந்துட்டு இல்ல எனக்கு தெரியல, நான் ஒரு வேளை அதை பத்தி நோட் பண்ணாம இருக்கிறனால அந்த மாதிரி இருந்திருக்கலாம், சரி என்னாச்சு என்ன விஷயங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க அதுக்கு நம்ம லின் இருந்துட்டு இல்ல இந்த பூவை தான் இப்ப நான் கனவுல பார்த்தேன், அதே பூ எப்படி உங்க வீட்டுல இருக்கு, எனக்கு அதான் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல அதுக்கு நம்ம சன் வந்து லின்னை பார்த்துட்டு இங்க பாரு நீ ரொம்ப தூங்காம ஒர்க் பண்றதுனால இந்த மாதிரி கெட்ட கனவெல்லாம் வந்துட்டு இருக்கு, நீ வந்து நல்லா தூங்கி எந்திரி அதுவே போதும், சரி இரு நான் போய் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நம்ம சன் வந்து தண்ணி கொண்டு வந்து இந்த குடிங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கொடுக்க நம்ம லின்னு அதை வாங்கி குடிச்சிட்டு சரி வா தூங்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிட்டு தூங்கிடுறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் காட்டுறாங்க. நம்ம சன் வந்து லின்னை கொண்டு வந்து டிராப் பண்றதுக்காண்டி வந்திருக்கான். அப்படி வரும்போது நம்ம லின் இருந்துட்டு சரி ஓகே நான் ஒர்க்குக்கு போறேங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல அப்ப நம்ம சன் இருந்துட்டு எனக்கு உன்னை விட்டு போறதுக்கு மனசு இல்லை, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல நம்ம லின் பையன் என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்ட்டு வந்து அவனோட கண்ணத்துல ஒரு இச்சு கொடுத்துறான். இச்சு கொடுத்துட்டு இப்போ நீங்க என்ன மிஸ் பண்ண மாட்டீங்க நான் ஒர்க்குக்கு போறேங்கிற மாதிரி நம்ம லின் வந்து சன் கிட்ட சொல்ல அதுக்கு நம்ம சன் இருந்துட்டு நீ ரொம்ப கியூட்டா இருக்கடா, சரி நான் ஒர்க்குக்கு போறேன் என்ன வந்து ஹக் பண்ணிக்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல நம்ம லின்னும் அவனை போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ஹக் வந்து செம ஸ்மூத்தா சாஃப்டா போயிட்டு இருக்கு அந்த ஹக்கிங் மூமெண்ட். அப்புறம் ஹக்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எந்திரிக்கலான்ட்டு பார்த்தா நம்ம லின்னோட மொபைல் வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்த மொபைல் எடுக்கிறேன் பேர்ல நம்ம லின் பையன் வைக்கக்கூடாத இடத்துல கையை வைக்க நம்ம சன்னுக்கு வந்து அது ஒரு மாதிரி ஆயிட்டு அவனால முடியல. அவன் வந்து லின் லின் அப்படியே மெல்ல மெல்ல சொல்லிட்டு இருக்கான். ஆனா நம்ம லின் பையன் அதெல்லாம் காதுலயே கேட்காம அவன் மொபைல் தேடுறேன்னு பேர்ல மொபைலை தேடிட்டு இருக்கேன். இந்த பக்கம் நம்ம சன்னால சுத்தமா முடியல. நம்ம லின் பையன் ஒரு வழியா போனெல்லாம் தேடி கண்டுபிடிச்சிட்டு எப்பாடா ஒரு வழியா போனை தேடி கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல இப்ப நம்ம சன் பையன் இருந்து டேய் முதல்ல கீழே பாடுறாங்கிற மாதிரி அப்படி கீழே காட்ட கீழே நம்ம லின் பையன் கையை வச்சிருக்கானா அதை அவனும் பார்த்துட்டு ஓ சாரி சாரி நான் வேணும்ட்டே ஒன்றும் பண்ணல தெரியாம பண்ணிருச்சுங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல நம்ம சன் பையன் இருந்துட்டு சரி ஓகே பரவாயில்ல வேற ஏதாவது விழுந்துருச்சா நீ வேணா தேடுறியாங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட சொல்ல நம்ம லின் பையன் இருந்துட்டு போதும் போதும் என்ன கலாய்ச்சது, நீங்க முதல் வேலைக்கு போங்க நானும் வேலைக்கு போறேன் பை பைன்னு சொல்லிட்டு நம்ம லின் வந்து அப்படியே வேலைக்கு வந்துடுறான். இங்க ஆஃபீஸ்ல வந்து பார்த்தா ஒரு பையனை காணோம், ஈ ஓடிட்டு இருக்கு. சரி நம்ம லின் பையன் யாரும் இல்ல நம்ம தான் வந்திருக்கோங்கிற மாதிரி நம்ம லின் பையன் வந்து அங்க உட்காந்து இவன் உட்காந்து கொஞ்ச நேரத்திலேயே நம்ம பிம்மையும் அவன் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு டேய் நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ட்டு நாங்க கண்டுபிடிச்சிட்டோம்டா, மரியாதையா அவன்கிட்ட பேசுறதை இதோட நிறுத்திக்கங்கிற மாதிரி நம்ம பிம்மும் யோவும் சொல்ல அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு என்னடா சொல்றீங்க, நான் பேசுற ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்களா, எப்படா கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம லின் கேட்க, அதுக்கு நம்ம யோவும் பேமும் இருந்துகிட்டு டேய் போதும்டா நிறுத்து, நாங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், அவன்கிட்ட பேசாத, அவன் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, அவன் உன்ன மாதிரி நிறைய பேர்கிட்ட பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் பேச, அப்ப நம்ம லின் பையன் இருந்துட்டு என்னடா சொல்றீங்க, அவர் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்கிற மாதிரி இவன் சொல்ல, அதுக்கு இவங்க ரெண்டு பேர் டேய் உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாவது முடிஞ்சிருச்சாடா அப்படிங்கிற மாதிரி இவங்க கேட்க, அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இப்பதான் நம்ம ரிலேஷன்ஷிப்லயே போயிட்டு இருக்கோம், இன்னும் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலங்கிற மாதிரி இவங்க சொல்ல, அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு ரொம்ப நாளாடா இதோட நிறுத்திக்கங்கிற மாதிரி இவங்க சொல்ல, அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துட்டு யோவையும் பேமையும் பார்த்துட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன இப்போ சொல்றீங்கன்ட்டு எனக்கு சுத்தமா புரியவே இல்லை, பீஸா பீஸான்ட்டு இழுத்துக்கிட்டே இருக்கான். இவன் இப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம யோ பையன் அந்த வீடியோ காமிச்சு பாடுற அதை நல்லா பாடுறாங்கன்ட்டு நம்ம யோ சொல்ல, நம்ம லின் பையனை அதை ஜூம் பண்ணி பார்த்தா அது ஜுலாதேஷும் நம்ம செக்ரட்டரியும். இதை பார்த்துட்டு இது இவங்க ரெண்டு பேரும் தானே அப்படின்ட்டு நம்ம லின் சொல்ல, அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு ஆமாண்டா அவங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டு இவன் சொல்ல, அதுக்கு நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு இதை வேற என் கண் முன்னாடி நானே பார்த்தேங்கிற அப்படிங்கிற மாதிரி நம்ம பேம் சொல்ல, நம்ம லின் பையன் இருந்துட்டு நீங்க என்னடா பேசுறீங்க, நான் ஒன்னும் இவங்கிட்ட எல்லாம் பேசவே கிடையாது, இவன் ஒன்னும் நான் பேசிட்டு இருக்கிற ஆள் கிடையாதுங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, அதுக்கு நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு என்னடா சொல்ற, அப்படியே இவன் கிடையாது, அப்படியே நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ரூம்ல என்னடா பண்ணிட்டு இருந்தீங்கிற மாதிரி நம்ம பேம் பாப்பா லின் கிட்ட கேட்க, அதுக்கு நம்ம லின் பையன் இருந்துகிட்டு சொல்றேன் நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், நான் ஒன்னும் இவன் கிட்ட பேசல, நான் பேசுற ஆள் வந்து ரொம்ப நல்லவர், இவர் மாதிரிலாம் கிடையாதுங்கிற மாதிரி நம்ம லின் வந்து நம்ம யோ கிட்டயும் பேம் கிட்டயும் சொல்ல, அப்ப நம்ம பேம் பையன் இருந்துட்டு சரி அப்படின்னா நீ பேசுற ஆள் யாருன்னு எங்ககிட்ட சொல்றாங்கிற மாதிரி நம்ம பேம் சாரி நம்ம யோ பையன் சொல்ல, அப்ப நம்ம லின் பையன் யோசிச்சுட்டு இப்ப வந்து மீட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு இதை பத்தி பேசுவோமாங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, அப்படி இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது எல்லா ஆளுகளும் அங்க அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க ஒவ்வொருத்தராவும். அப்படியே மீட்டிங்கும் போயிட்டு இருக்கு. இவங்க மீட்டிங் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம யோ பையலும் நம்ம ஜாம் பையலும் உட்காந்து ஏதோ நோண்டிட்டு இருக்காங்க மொபைல்ல. நம்ம ஜுலாதேஷ் வந்து அவங்க பக்கத்துல வந்து நின்னுட்டு டேய் நீங்க ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் ஒர்க் பண்ணாம ஏதாவது பண்ணிட்டே இருங்கடாங்கிற மாதிரி நம்ம ஜுலாதேஷ் அங்க அவங்கள பிடிச்சி அப்படியே திட்டிகிட்டே இருக்கான். அப்புறம் நம்ம லின் பையனை தான் காட்டுறாங்க. நம்ம லின் வந்து பிரின்னுக்கு கீழே தானே இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அதனால அவகிட்ட ஏதோ டாக்குமெண்ட்ரி கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தா நம்ம பிரின்னுக்கு வந்து கால் வருது. அதில் வந்து என்ன சொன்னாங்க தெரியும், சரி ஓகே நானே வந்து வாங்கிக்கிறேங்கிற மாதிரி நம்ம பிரின் சொல்ல, அதை வந்து லின் கேட்டு ஏதாவது வேணுமா உங்களுக்கு, ஏதாவது நான் ஹெல்ப் பண்ண வாங்குற மாதிரி லின் கேட்க, அதுக்கு பிரின் இருந்துட்டு ஆமா இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு போய் ஒரு டாக்குமெண்ட்ரி வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு நம்ம பிரின் சொல்ல, அதுக்கு லின் இருந்துட்டு சரி ஓகே அப்பனா நானே போயிட்டு வரேன், நீங்க உங்க ஒர்க்கை பாருங்க மாதிரி நம்ம லின் சொல்ல, பிரின் இருந்துட்டு சரி ஓகே 3 மணிக்குள்ள சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிரின் சொல்ல, நம்ம லின்னும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம யோகிட்டே பேம் கிட்டே அதாவது அவங்க 3 ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பாய் சொல்லிட்டு நம்ம லின் வந்து அங்கிருந்து வெளியே வந்தா ஒரு பைக் ரைடு இருக்கு. அந்த ரைட்ல ஏறி அப்படியே போறான். அவங்க கிட்ட சொல்ற அந்த மாதிரி 3 மணிக்குள்ள இந்த இடத்துக்கு போகணும், சீக்கிரமா என்ன கொண்டு போங்கிற மாதிரி நம்ம லின் வந்து அந்த ஆளுகிட்ட சொல்ல, அந்த ஆளு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு கொண்டு வந்து டிராப் பண்ணிடுறாரு. டிராப் பண்ண உடனே நம்ம லின் பையன் அந்த ஆஃபீஸ்க்கு போய் அந்த டாக்குமெண்ட்ரியும் வாங்கிட்டு நம்ம பிரின்னுக்கும் கால் பண்ணி சொல்லியாச்சு, இந்த மாதிரி நான் டாக்குமெண்ட்ரி வாங்கிட்டு சீக்கிரமா அங்க வரேங்கிற மாதிரி நம்ம பிரின்னுக்கும் நம்ம லின் பையன் கால் பண்ணி சொல்லியாச்சு. சொல்லிட்டு போலான்ட்டு பார்த்தா அங்க பைக் ரைடுக்கு பயங்கரமான கியூல வந்து நின்னுட்டு இருக்காங்க. இவனும் சரின்னு போய் கியூல நின்னா அங்க இருக்கிற ஒரு பொறுக்கி பையன் என்ன பண்றான்னா அவன் கையை வச்சுட்டு சும்மா இல்லாம அவன் கையை அப்படியே கொண்டு போய் நம்ம லின்னோட டிக்கி மேல வைக்க நம்ம லின்னுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சு. அங்க அப்படியே கட் பண்ணா என்ன நடக்குதுன்னா இங்க நம்ம யோவையும் ஷாமையும் காட்டினா ரெண்டு பேரும் பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டே மொபைல்ல சேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட்டு டின்னருக்கு போலாங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம பேம் பாப்பா ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு டே படம் ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, இந்த லின் பையன் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, என்ன ஆச்சு இன்னும் அவன் ஆளையே காணுங்கிற மாதிரி நம்ம பேம் பாப்பா யோ கிட்ட சொல்ல, அதுக்கு நம்ம யோ இருந்துட்டு அவன் வந்து டிராஃபிக்ல மாட்டிருப்பான் சீக்கிரமா வந்துருவாங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கா. அப்ப நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு டேய் நீ என்ன பண்ணிட்டு இருக்க மொபைல்ல, கொடு யார்கிட்ட சாட் பண்ணிட்டு இருக்க காட்டுங்கிற மாதிரி நம்ம பேம் கேட்க, அதுக்கு நம்ம யோ பையன் மொபைலை கவுத்தி வச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் யார்கிட்டயும் பேசல, சும்மா தான் இருந்தேங்கிற மாதிரி இவங்க சொல்லி இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அப்ப நம்ம பேம் பாப்பாக்கு வந்து ஒரு கால் வருது. அதை அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்ல அங்கிருந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி லின் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்கிற மாதிரி அவங்க சொல்ல, இதை கேட்ட நம்ம பேம் பாப்பாக்கு வந்து ஷாக் ஆயிட்டு என்னது லின் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கானான்ட்டு இவ சொல்ல, அதை கேட்ட நம்ம சாமுக்கு யோக்கும் பயங்கரமான டென்ஷன் ஆயிட்டு என்னதுன்ட்டு அவங்களும் கேட்க இதெல்லாம் ஜுலாதேஷ் கேட்டுட்டு தான் இருக்கான். நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு சரி சரி ஓகே நாங்க சீக்கிரமா வரோங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொல்லிட்டு போனை வச்சுட்டு என்னாச்சுன்ட்டு நம்ம பேம் கேட்க தெரியல அப்படின்ட்டு இவங்க சொல்ல, சரி நான் போய் டாக்ஸி பிடிக்கிறேன்ட்டு நம்ம சாம் சொல்ல, அதுக்கு பேம் இருந்துட்டு இல்ல இல்ல வேணாம் டாக்ஸியில் போனா ரொம்ப லேட் ஆயிரும், இதுக்கு ஏதாவது பண்ணலான்ட்டு அவ அப்படியே ஒரு பிளான் பண்றான். என்னன்ட்டு பார்த்தா இங்க வெளியே நம்ம ஜுலாதேஷும் நம்ம சென்னை நின்று பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு இவங்க 3 பேர் வர, இதை பார்த்து நம்ம ஜுலாதேஷ் இருந்துட்டு நீங்க என்ன பண்றீங்கன்ட்டு கேட்க, அதுக்கு நம்ம பேம் பாப்பா இருந்துட்டு இந்த மாதிரி நாங்க போலீஸ் ஸ்டேஷன் போனோம் எங்களை கொண்டு போய் விடுங்கிற மாதிரி நம்ம ஜுலாதேஷ் கிட்ட கேட்க, அதுக்கு ஜுலாதேஷ் இருந்துட்டு என்னால முடியாதுங்கிற மாதிரி அவன் சொல்ல, அதுக்கு இவங்க 3 பேர் இருந்துட்டு அவங்க எடுத்த வீடியோ காமிச்சு இப்ப நீங்க மட்டும் என்ன கூட்டிட்டு போலன்னா இங்க இந்த வீடியோ இங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே நான் காமிச்சிருவேன், என்ன மரியாதையா கூட்டிட்டு போங்க மாதிரி அவன் அப்படியே பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்து நம்ம ஜுலாதேஷ் இருந்துட்டு சரி ஓகே கூட்டிட்டு போறேன் வந்து தொலை என்ன பண்றது எல்லாம் உன்னாலதாங்கிற மாதிரி நம்ம சென்னை அப்படியே திட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு வழியா 4 பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு லின் லின்ட்டு கத்திட்டு இருக்க நம்ம லின்னை பார்த்தோன்னே யோவும் பாம்பு இருந்துட்டு அவனை பிடிச்சிட்டு டே நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பிம்மெல்லாம் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கான். நம்ம லின் பையன் இருந்துட்டு அவளை பார்த்து டே நான் நல்லா தானே இருக்கேன் என்ன பாருங்கிற மாதிரி அப்படியே கை எல்லாத்தையுமே காமிச்சிட்டு இருக்கான். நம்ம யோ பையன் இருந்துட்டு சரி ஓகேடா நீ நல்லா தானே இருக்க, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, எங்க அவன் அவனை காட்டு நான் சும்மா விட மாட்டேன் அவன் எங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யோ வந்து அவங்க கிட்ட துள்ளிக்கிட்டு போக நம்ம லின் வந்து டே பொறுமையா இரு, அவனை நானே பாத்துக்கிட்டேங்கிற மாதிரி நம்ம லின் சொல்ல, அப்பதான் அவனை காட்டுறாங்க. அவன் வாயிலிருந்து ஒரு பக்கம் செம்மையா பிளட் வந்துட்டு இருக்கு. என்னன்ட்டு பார்த்தா நம்ம லின் பையன் சும்மா இல்லாம கராத்தல ஒரு கிக் கொடுக்க அந்த பையன் போய் பொத்தக்கடின்ட்டு கீழே விழுந்துட்டு எப்பா என்னால முடியாது என்ன விட்டுருங்கிற மாதிரி அந்த பையன் சொல்ல, அப்ப நம்ம லின் பையன் இருந்துட்டு உன்னை எப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது, என்கிட்ட நடந்த மாதிரி வேற யாருக்கிட்டயா நடந்த என்ன பண்ற மரியாதை என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாடாங்கிற மாதிரி நம்ம லின் பையன் சொல்ல, அந்த பையன் இருந்துட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்காங்க. நம்ம லின் பையன் போலீஸை பார்த்துட்டு சரி இவனை பாத்துக்கோங்க, ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க, நான் இங்க இருந்து போறேங்கிற மாதிரி நம்ம லின் பையன் அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு இவங்க 4 பேர் அப்படியே பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. எப்பாடா எப்படியோடா நீ கராத்தே பழகுனது ரொம்ப நல்லதாயிருச்சு, இப்போ யூஸ் ஆகுது இல்ல அப்படிங்கிற மாதிரி இவங்க 4 பேர் பேசிட்டே அப்படியே கீழே வந்தா நம்ம பிரிம் பாப்பாக்கு சும்மா இல்லாம அந்த நேரத்துல தான் சூச்சு வரணும் போல. இவன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கடா நான் சூச்சு போயிட்டு வரேன்ட்டு நம்ம பிரிம் சொல்ல, அப்ப அவங்க 3 பேர் இருந்துட்டு எங்களுக்கும் வருது நாங்களும் பாத்ரூம் வரோங்கிற மாதிரி இவங்க 3 பேர் சொல்ல, சரி வாங்க போலாங்கிற மாதிரி எல்லாரும் 4 பேர் ஒன்னா அப்படியே மேலே ஏறிட்டு இருக்காங்க. இவங்க 4 பேர் இப்படி மேலே ஏறி போயிட்டு இருக்க லின்னு கூப்பிட்டுட்டு ஒரு சவுண்ட் வந்து நம்ம லின் அப்படியே கண்டுபிடிக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம சன்னு தான். சன் பழைய வந்தோடனே நம்ம லின்னை பிடிச்சி லின் நீ நல்லா தானே இருக்க, உனக்கு ஏதாவது பிரச்சனை அடிபட்டிருக்கா, ஏதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கிற மாதிரி நம்ம சன் வந்து லின் கிட்ட கேட்க, அதுக்கு லின் பையன் இருந்துட்டு நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்ண கண்ண அங்க காமிச்சிருக்காங்க, பாரு அங்க பாருங்கிற மாதிரி கண்ண கண்ண காமிச்சிட்டு இருக்கான். ஆனா நம்ம சனுக்கு வந்து எதுவும் புரியாம என்னடா சொல்றாங்கிற மாதிரி அவன் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். நம்ம லின் பையன் இருந்துட்டு டே அங்க பாருங்கிற மாதிரி அவன் கழுத்தை திருப்பி அங்கிட்டு காமிச்சு அங்க வந்து 4 பேரும் பாத்ரூம் போகாம அங்கேயே தான் நின்னுட்டு இருக்காங்க. இதை பார்த்தா 4 பேருக்கும் பயங்கரமான ஷாக்கு. நம்ம யோக்கெல்லாம் வாயில ஈ ஆடிரும் போல அப்படியே வாயை திறந்து வச்சிருக்கான். நம்ம சாம் பையனோட ரியாக்ஷனை பார்க்கணுமே செமையா இருந்துச்சு. டே அண்ணா போச்சா எல்லாம் போச்சாங்கிற மாதிரி நம்ம சாம் பையனோட ரியாக்ஷன், நம்ம பேம் பாப்பாவோட ரியாக்ஷன், என்னது பிரசிடென்டா நம்ம லின்னோட பாய் ஃப்ரெண்டுங்கிற மாதிரி அவ அப்படியே பார்த்துட்டு இருக்கா. இதோட காதல் மன்னன் எபிசோட் 4 இங்க முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்புறம் என் பாப்பா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தா அது ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.